ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதா? ஹாஸ்பிட்டல் போகாமலே வீட்டில் எப்படி சரி செய்யலான்ட்டு இயற்கையான முறையில் ஆவி பிடிப்பு மெத்தட் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தலைவலி, சளி, இருமல், வாந்தி இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணக்கூடிய இயற்கையான முறையில் ஆவி பிடிப்பு வீடியோ வாங்க பார்க்கலாம்.
மூணு செங்கல் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஆரஸ்வதி இலை, தைலம் இலைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம் அது. அடுத்தது ஆடாதோட இலை, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு இலை போதும். அடுத்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் வந்து ஒரு சுடு தண்ணி வைக்கிற பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த இலையை எல்லாத்தையும் உருகி போட்டு வச்சுருக்கேன். ஆடாதோட இலை, ஆரஸ்வதி இலை, தைலம் இலை சொல்லுவாங்க அது. அடுத்தது நொச்சி இலை, மூணையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மூணு கல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு கல்லையும் விறகு அடுப்பில் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனித்தனியாக பிளேஸ் பண்ணாதான் நல்லா அந்த கல் வந்து நல்லா சூடாகணும். அடுத்தது விறகு எடுத்து வச்சுக்கிறேன். அது ஃபுல்லாக விறகு வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த குண்டை எடுத்து தட்டு போட்டு மூடி தான் வைக்கணும். அப்போ தான் அந்த ஆவி ஃபுல்லாக வெளில போகாமல் அதுக்குள்ளே இருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த குண்டை எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கிறேன். அடுப்பு நல்லா எரியணும். அந்த இலையோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்குமே நல்லா எரிய வைக்கணும். எங்கள் அடுப்பு நல்லா எரியுது பாருங்கள். அந்த கல்லும் நல்லா சூடாகணும், அந்த மூணு செங்கலுமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலை எல்லாமே கலர் மாறிடுச்சு. அகலமான பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கணும். இலையெல்லாம் எடுத்துட்டு அந்த கல்லை வந்து இதில் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகி ஆவி அதிகமாக வரும். அப்போது பெட்ஷீட்டை போட்டு நல்லா போத்திடணும். வெளியில் கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. குழந்தைங்கள நாங்கள் ஏற்கனவே என் பிள்ளைங்களுக்கு ட்ரைன் பண்ணதுனால அவங்க சுட்டுக்காமல் அழகாக ஆவி பிடிப்பாங்க. அடிக்கடி இது செய்வோம். என் பையனுக்கு பாருங்கள் நல்லா ஸ்வெட் ஆகுது. அடுத்த ஒரு ரெண்டாவது கல் நானும் என் சின்ன பையனும் பிடிச்சோம் பாருங்கள். என் முகத்தில் எவ்வளோ ஸ்வெட் ஆகிருக்குன்னு. நல்லா ஆவி வெளில போகாத அளவுக்கு பெட்ஷீட் போட்டு நல்லா கவர் பண்ணிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சளி எல்லாமே வெளியில் வந்துடும்.
வீடியோவில் இருக்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். அதே போல் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். இயற்கையான முறையில் சரியை சரி செஞ்சிடலாம். அதே போல் இப்போ பனிக்காலன்றதுனால அடிக்கடி சளி பிடிக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் சளி இருந்தாலும் இல்லைனாலும் இதே மாதிரி ஸ்டீமிங் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனையே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.